I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
నా லுக்கு போறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
ரசிகர்களுக்காக சினிமாவை விட்டு கொடுக்கறதாகவும் ஆனா மக்களுக்கு நன்றி கடனை நிச்சயம் நிறைவேற்றுவேன் அப்படின்னு நடிகர் விஜய் சொல்லியிருக்கிறாரு. மலேசியால ஜனநாயகன் படத்துடைய இசை வெளியீட்டு விழால பேசிய விஜய் கடந்த 33 வருடங்களா ரசிகர்கள் தனக்கு பலவற்றை அளித்திருப்பதாகவும் இதற்கு கைமாறா அடுத்த 33 ஆண்டுகளுக்கு தாம் அதை திருப்பி கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. கடந்த 33 வருடங்களா மக்களுடன் தான் இருக்கிறதாகவும் அதுவும் ஒரு அணிதானே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஒன்ன நீங்காது என்னோட கால்கள், ஒன்ன கொண்டாட உண்டான தோள்கள், சிறுவிழியால் கதை கதையா நீ பேச வேணும், உலகத்துக்கே கதவடைப்போ நீயும் நானும், கேட்காமலே உனக்கென தர உயிர் இருக்குது. கண்ணே மணியே கண்ணிமாயே என் கைக்குள்ள மலர்ந்தவளே, எந்த நெஞ்சில் குடியிருக்கும் நானீனாத என் உயிரே, நீதானே எனக்கெல்லாமே, என் செல்ல மகனே.
எந்த கதையை சினிமாவா மாற்றணும் அப்படின்னு உணர்ந்த படைப்பாளிகளுடைய வருகை அடுத்த தலைமுறைக்கு நம்பிக்கையும் துணிச்சலையும் கொடுக்கும்னு இயக்குனர் மாரி செல்வராஜ் தெரிவிச்சிருக்கிறாரு. சமீபத்துல வெளிவந்து ரசிகரிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிற சிறை திரை படைப்புன்னு சொல்லியிருக்கிறாரு. நடிகர் விக்ரம் பிரபு, LK Akshay Kumar நடிப்புல வெளிவந்திருக்க இந்த சிறை திரைப்படத்திற்காக நிச்சயம் திரையரங்குகள் நிரம்ப வேண்டும் அப்படின்னு இயக்குனர் மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு.
அப்துல் ரவூப் அப்பா பேரு சிவகங்கை கோர்ட்.
ஐயா. யாசனுங்கய்யா.
செக் பண்ணு. இடம் முறைக்கிற.
சார் நாளைக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து கோர்ட்டுக்கு போகிறப்போ எனக்கு கையில் விலங்கெல்லாம் கூட்டிகிட்டு போங்க சார்.
கொலை பண்ணா இப்படிதான் கையில் விலங்கு போட்டு நடு ரோட்டில் இழுத்துக்கிட்டு போவோம். இதெல்லாம் கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். மூடிட்டு தூங்கு.
மன்னிச்சிடு அப்துல், என்னால் தான் உனக்கு இம்புட்டு பிரச்சனை. நீ எப்படா வருவ?
பழம்பெரும் இயக்குனர் பாரதி ராஜா உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. 16 வயதினிலே என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில இயக்குனரா அறிமுகமான பாரதி ராஜா பல வெற்றி படங்களை இயக்கி சாதனையும் படைச்சிருக்கிறாரு. நடிகராகவும் சில படங்கள்ல நடித்த அவர் தனுஷின் திருச்சிற்றம்பலம் படத்துல தாத்தா கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. பாரதி ராஜாவின் ஒரே மகனான மனோஜ் பாரதி ராஜா கடந்த மார்ச் மாதம் திடீர்னு காலமானாரு. இதனால நிலை குலைந்து போன பாரதி ராஜா மலேசியால இருக்க தன்னுடைய மகள் வீட்டுல சில மாதங்கள் ஓய்வெடுத்து அதுக்கப்புறமா சென்னை திரும்பினாரு. இந்த நிலையில 80 வயதான பாரதி ராஜா உடல்நலக்குறைவால் சென்னையில இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. நடிகர் சூர்யாவின் 45வது படமான கருப்பு படத்தின் பணிகள் நிறைவடைஞ்சிருக்கிறதுனால அந்த படத்துடைய வெளியீட்டு தேதி விரைவில் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில வெங்கி அட்லூரி இயக்கத்துல நடிகர் சூர்யா நடித்த 46வது படமும் நிறைவடைஞ்சிருக்கு. மமிதா பைஜு கதாநாயகியா நடிக்கும் இந்த படத்துல ராதிகா சரத்குமார், ரவீனா தாண்டன் எல்லாருமே முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. 45 வயது இளைஞனுக்கும் 20 வயது பெண்ணுக்கும் இடையிலான உறவை உணர்ச்சி பூர்வமா வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு தயாரிப்பாளர் நாகவம்சி சொல்லியிருக்கிறாரு.
வழி மறிக்காதே.
Blast.
நரா பாய், இது நம்ம டைம். செம்ம அடி அடிக்க போறேன். ஏய் தம்பி, இது சூப்பரா இருக்குடா.
Baby, daddy's home.
நடிகர் ரஜினிகாந்தை வைத்து முதல் மரியாதை போன்ற ஒரு படத்தை உருவாக்க ஆசைப்படுறதா பெண் இயக்குனர் சுதா கொங்கரா தெரிவிச்சிருக்காங்க. துரோகி, இறுதி சுற்று, சூரரை போற்று ஆகிய படங்களை இயக்கிய சுதா கொங்கரா சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா ஆகியோரை வைத்து பராசக்திங்கிற படத்தையும் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த படம் ஜனவரி 10 பார்க்கப்படுது. இந்த நிலையில சுதா கொங்கரா ஒரு பேட்டியில தான் ஒரு ரஜினிகாந்தின் தீவிரமான ரசிகை அப்படின்னும் ரஜினிகாந்திற்காக முழுநீள காதல் கதை ஒன்றை திரைப்படமாக்க ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க.
நன்றி, வணக்கம்.